நான் வாசித்ததில் நேசித்தது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ ரொம்ப அழகான நிகழ்வுகள் நடக்கும். அப்படி ஒரு நிகழ்வை பற்றி கவிஞர் யாத்ரி அவரோட கவிதையில் சொல்லியிருக்காரு. அந்த கவிதை என்னன்னா, உன்னை எதிர்கண்டு புன்னகையித்து கடந்த பின் மிச்ச சிரிப்பு முகத்தில் தேங்கி கூடவே வருவதை மறைக்கத் தெரியாமல் திண்டாடிதான் போகிறேன். எவ்வளவு அழகான கவிதை இல்லை? நம்ம மனசுக்கு பிடிச்சவங்கள பார்க்கறதுக்காக மனசு ஏங்கி கிடக்கும். அவங்கள பார்த்த அந்த ஒரு நொடியில் மனசில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எல்லாமே மறைஞ்சி மனசு சந்தோஷத்தால் நிறைஞ்சிடும். அந்த சந்தோஷமான புன்னகை எப்படியோ எல்லா கஷ்டத்தையும் தாண்டி நம்ம மனசில் ஒட்டிக்கும்ல.